பொதுவாக அனுமன் ஜெயந்தி அன்று அவரின் அருள் வேண்டி அனுமன் வழிபாடு செய்வதுதான் பெரும்பாலானவர்களின் பழக்கம். ஆனால் சிலர் அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருந்து ராமநாமம், அனுமனின் மந்திரங்கள் சொல்லி அனுமனின் அருளை பெறுவதற்காக வேண்டிக் கொள்வது உண்டு. மார்கழி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு மற்றும் விரத நாட்களில் ஒன்று அனுமன் ஜெயந்தி ஆகும். அனுமனின் அவதார தினத்தில் விரதம் இருந்து அவரை வழிபடுவதால் அனுமனின் அருள் கிடைக்கும். தடைகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். மன அமைதி, செல்வ வளம், வளர்ச்சி, பாதுகாப்பு ஆகிய அனைத்தும் கிடைக்கும். இந்த நாளில் குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்வதால் அனுமனின் அருளை எளிதாக பெற முடியும். அனுமனை மற்ற நாட்களில் வழிபடுவதை விட மார்கழி மாதத்தில் வரும் அனுமன் ஜெயந்தி அன்று வழிபடுவது மிக அதிகமான பலன்களை தரும். அனுமன் மார்கழி மாத அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு மார்கழி அமாவாசை, அதாவது அனுமன் ஜெயந்தி டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் காலை 4:44 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 வரை அமாவாசை திதி உள்ளது. அதேபோல் டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 12:19 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:12 வரை மூலம் நட்சத்திரம் உள்ளது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதுடன் அனுமனையும் விரதம் இருந்து வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் பெற முடியும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிய abhishekam சேனலை தொடர்ந்திருங்கள்.